ஓம் ஸ்ரீ குருபியூ நமக ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர தெய்வத்தின் குரல் முதல் பகுதி அத்தியாயம் அக்னியில் அடங்கிய அவதார புருஷர்கள் குமாரிலபட்டர் நெருப்பில் அப்படியே அடங்கி குமார சுவாமி ஆகிவிட்டார் தர்மசாஸ்திரத்துக்காக சரீரத்தையே பிரத்யாகம் செய்தார் இப்படிப்பட்ட மகான்கள் போட்ட தியாக அஸ்திவாரம் நம் வைதிக மதத்துக்கு இருப்பதால் நடுவாந்திரத்தில் எத்தனை நாஸ்திகமும் அவைதிகமும் சீர்திருத்தமும் வந்தாலும் பயப்பட வேண்டியதில்லை இங்கே நம் ஞானசம்பந்தரம் ஒரு பெரிய அக்னி ஜோதிக்குள் சென்றுதான் மறைந்தார் அப்போது அவருக்கு வயசு பதினாறு தான் அந்த சின்ன வயசுக்குள் தமிழ் தேசம் முழுவதும் பரமத கண்டனம் செய்து வைதிக தர்மத்தை ஸ்தாபித்து விட்டார் ஆச்சாரியாலும் பதினாறாவது வயசிலேயே பாஷங்களை எழுதி பூர்த்தி செய்துவிட்டார் விட்டார் சரீரத்தையும் முடிக்க நினைத்தார் ஆனால் வியாசர் அவசரப்படாதீர்கள் நீங்கள் எழுதின பாஷ்யங்களை நீங்களே உபதேசிக்க வேண்டும் தேசம் முழுக்க உள்ள மற்ற மதஸ்தரை நீங்களே தான் சந்தித்து வாதில் ஜெயிக்க வேண்டும் உங்களுடைய தர்சன பாக்கியத்தை ஜனங்களுக்கெல்லாம் அவர்களை தேடிப்போய் அனுகிரகிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார் அதனால் ஆச்சாரியால் இன்னொரு பதினாறு வருஷம் மனுஷ சரீரத்தை வைத்து கொண்டார் ஆச்சாரியால் கண்டம் முழுவதிலும் வைதிக புனருத்தாரணம் பண்ண வேண்டி இருந்ததால் இவருடைய வேலையில் பாதியான பௌதிக மத கண்டனத்தை ஏற்கனவே குமாரிலபட்டரும் உதயனாச்சாரியார் என்ற சாஸ்திர நிபுணரும் செய்திருந்தும் கூட முப்பத்தி ரெண்டு வயசு மனுஷ சரீரத்தில் இருக்க வேண்டியிருந்தது தமிழ் தேசத்தில் மட்டும் இந்த காரியத்தை செய்த சம்பந்தருக்கு பதினாறே வயசு போதுமா இருந்தது அப்பா அப்படி பிள்ளை இப்படி அப்பாக்காரர் பிரம்மச்சரியத்திலிருந்து நேரே சந்நியாசத்துக்கு தாவி அவதார காரியத்தை செய்தார் பிள்ளையோ அவரை ஆளுடை பிள்ளை என்றே சொல்வார்கள் பிரம்மச்சரிய ஆசிரமத்திலேயே மகத்தான வேத தர்ம ஸ்தாபனத்தை செய்துவிட்டார் சம்பந்தருக்கு பதினாறு வயதான போது கல்யாணம் செய்து கொண்டு கிருஹஸ்திராஸ் கிரகஸ்தாசிரமம் ஏற்க வேண்டும் என்று பந்துக்கள் கேட்டுக்கொண்டார்கள் அம்பாளின் ஷீரத்தை பானம் பண்ணினவருக்கு எந்த ஸ்ரீயும் சாட்சாத் பரதேவதையாகவே தெரிவாள் அம்மா உன் க்ஷீர விசேஷம் உன் பிள்ளைகள் ரெண்டு பேரும் காமமே இல்லாத குமாரர்களாகவே என்னாலும் இருக்கிறார்கள் என்று ஆச்சாரியால் சவுந்தர நகரில் சொல்கிறார் வடக்கே கார்த்திகேயர் கடும் பிரம்மச்சாரி அங்கே வள்ளி தேவசேனா சமாச்சாரமே தெரியாது இப்படிப்பட்டவர்தான் ஞான சம்பந்தர் இருந்தாலும் இப் அப்போது ஈஸ்வர சங்கல்பத்தை அறிந்து அம்மாவுக்காக சரி என்று ஒப்புக்கொண்டார் திருநல்லூர் திருநல்லூர் பெருமணத்தில் கல்யாணம் நடந்தது பாணி கிரணம் ஆயிற்றோ இல்லையோ புதுசாக கல்யாணம் செய்து கொண்ட இளம் பத்னியையும் இன்னும் வந்திருந்த அத்தனை பந்துமித்திரர்களையும் அழைத்து கொண்டு அந்த ஊர் கோவிலுக்கு போனார் சம்பந்தர் கோயில் முழுதும் ஒரே ஜோதிமயமாயிற்று ஞான சம்பந்தர் காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தமை நன்னெறி குய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமஷ் என்ற பஞ்சாட்சர பதிகத்தைக் கசிந்து கசிந்து கண்ணீர் மல்கி பாடிக்கொண்டே அவர்கள் எல்லோரையும் ஜோதிக்குள் அனுப்பிவிட்டு தாமும் பரமானந்தமாக அதற்குள் புகுந்து கலந்து கலந்துவிட்டார் அவர்கள் இவருக்கு கல்யாணம் செய்து பந்தத்தில் மாட்ட நினைத்தால் ஞான சம்பந்தரான இவரோ அத்தனை பேருக்கும் பந்தத்தை போக்கி கூண்டோடு கைலாசம் அனுப்பிவிட்டார் இதுதான் பெரிய கல்யாணம் திருநள்ளூர் பெருமணம் பரமேஸ்வரனின் நேத்திர அக்னியிலிருந்து வந்த சுடரே குமாரசுவாமி திருப்புகள் சொன்னபடி நெருப்பையும் எரிக்கும் ஞானாக்னி அவர் அதனால் இரண்டு அவதாரங்களிலும் அக்னிக்குள்ளே ஸ்வஸ்தமாகச் சென்று ஸ்கந்தலோகத்துக்கு திரும்பினார் அவர் ஞானாக்னி ஆனாலும் ஹிருதயத்தில் குளிர்ந்தவர் ஏனென்றால் ரொம்ப சம்பந்தமும் உள்ளவர் சரவணம் என்கிற பொய்கையில்தான் சிவத்தேஜஸ்வரூபனாக முருகனாக ரூபம் கொண்டது சரவணப் பொய்கை அம்பாளே அப்பா நெருப்பாக இருக்க அம்மா நீராக இருந்தாள் ஜலஸ்வரூபனான கங்கையும் ஜலஸ்வரூபமான கங்கையும் அவருக்கு இன்னொரு மாதா அதனால் காங்கேயன் என்று ஒரு பெயர் எல்லா பெண்களும் அவருக்கு மாதா சஷ்டி பெண்களுக்கும் பாலனானார் கார்த்திகை பெண்டிற்கு பிள்ளையாகி கார்த்திகேயர் ஆனார் நட்சத்திரத்தில் ஆறாக இருப்பது கிருத்திகை திதியில் ஆறாவது ஷஷ்டி இவருக்கு ஆறுமுகம் ஆறு அக்ஷரம் கொண்ட ஷடக்ஷரி மந்திரம் இவருடைய மந்திரம் காமம் குரோதம் லோபம் மோகம் மதம் ஆச்சரியம் என்று ஆறு பகைவர்களை கொன்று ஞானம் அருளும் ஆறு படை வீரர் அவரே சுப்பிரமணியரின் ஓர் அவதாரமான குமாரில பட்டரை ஸ்ரீ சங்கரபகவத் பாதர்கள் நேரில் சந்தித்து வாதத்தில் ஜெயித்தார் இன்னொரு அவதாரமான ஞான சம்பந்தரை பற்றி சௌந்தர நகரையில் சொல்லி புகழ்ந்திருக்கிறார் காலக்கணக்கு பார்க்கிறவர்கள் இது சம்பந்தரை பற்றியது இல்லை ஆச்சாரியால் தம்மையே சொல்லி கொண்டார் என்றும் சொல்கிறார்கள் இது எப்படியானாலும் அந்த ஸ்லோகத்தின் தாற்பரத்து தாற்பயத்தை சொல்கிறேன் தவ ஸ்தன்யம் மன்யே என்று ஆரம்பிக்கும் ஸ்லோகம் ஹிமகிரி குமாரியான அம்மா உன்னுடைய க்ஷீரம் என்பது உன் ஹிருதயத்திலிருந்தே வருகிற அமிர்தம் அது பானம் பண்ணின பிள்ளைக்கு அருளை பொழிந்தது மட்டுமல்ல அந்த அருளை அந்த குழந்தை லோகத்துக்கெல்லாம் தருவதற்காக அந்த குழந்தைக்கு மேலான வாக்கு சக்தியையும் உன் க்ஷீரம் தந்துவிட்டது இந்த க்ஷீரம் சாரஸ் சாரஸ்வதமானது சரஸ்வதியும் மயமானது பிரவாகமாக வருகிற உன் கஷீராமிரதத்தை பானம் பானம் பண்ணின குழந்தை பிரவாகமாக கவிதை செய்துவிட்டது பரம கிருபையோடு நீ அதை தமிழ் குழந்தைக்கு திரவிட சிசு அளித்தாய் அதன் சிறப்பால் அந்த குழந்தை மகா பெரிய கவிகளுக்கெல்லாம் பெரியவராகி எல்லோரு மனசையும் வசீகரித்து விட்டது என்று ஆச்சாரியால் சொல்கிறார் ஆதியல் முருகக்கடவுள் சங்கப் புலவராக இருந்தார் பிறகு புலமையோடு சக்தி ஞானம் வைதிகம் சைவம் எல்லாவற்றையும் சேர்த்து திராவிட தேசத்தை ரட்சிப்பதற்காக ஞான சம்பந்தராக வந்தார் குமாரிலபட்டர் செய்த அதே வைதிக தர்மஸ்தாபனத்தை தான் இவரும் செய்தார் நான்மறை ஞான சம்பந்தன் என்றே நம்மை தம்மை சொல் சொல்லிக் கொள்கிறார் இத்துடன் அக்னியில் அடங்கிய அவதார புருஷர்கள் என்ற இந்த அத்தியாயம் நிறைவு பெறுகிறது ஓம் சாந்தி சாந்தி சாந்தி